திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல். அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.
Red Giant Movies தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வெற்றி நடை போடுகிறது.
breakdown வந்து பார்த்து இதை காப்பி அடிச்சாங்களா, இல்லை இதை பார்த்து breakdown காப்பி அடிச்சாங்களான்ற அளவுக்கு இது வந்து அதை விட பல மடங்கு வந்து ஹாலிவுட் படம் மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க.
சார், இப்போ Lyca வந்து தொடர்ந்து நிறைய ஃபெயிலியர்ஸ்ல இருக்காங்க. இது எல்லாத்துக்கு அப்புறமும் இப்போ vidaamuyarchi அவங்களுக்கு வருது. இது அவங்களுக்கு லாபம் பெரிய அளவில் கொடுக்கும்னு நம்புறீங்களா? அவங்க இந்த படத்தை எந்த அளவுக்கு நம்பி இருக்காங்க?
அவங்களுக்கு இருக்கிற பொருளாதார நஷ்டத்தை மொத்தமும் vidaamuyarchi ஈடுகட்டிருமா அப்படின்னா அது எனக்கு சொல்ல தெரில. மெச்சூர்டு ஆர்டிஸ்ட் அஜித் அப்படி தான் நம்ம பார்க்கணும். சின்ன வயசுலேயே ஒரு மெச்சூரிட்டி அஜித் கிட்ட இருக்குது. ஒரு நேஷ்னல் ஃப்ளாகோட வந்தார். பல விஷயங்கள் பாருங்களேன், அவர் செய்கிற விஷயங்கள்லாம், அதாவது வந்து மற்ற நடிகர்களோட ரசிகர்கள்லாம் சொன்னாங்க, அதாவது வந்து தமிழ்நாட்டை தாண்டி அஜித்தை யாருக்கும் தெரியாது அப்படின்னு. rajinikanth படத்தை எடுத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அப்படி, அதாவது சூப்பர் ஸ்டார்னு போட்டு தான் இன்றைக்கி வந்து rajinikanthனே போடுறாங்க. அது வந்து rajinikanth கூப்பிட்டு என்னை சூப்பர் ஸ்டார் போடாதீங்கன்னு சொல்லலாம். nayanthara வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னு போடுங்க அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த மெச்சூரிட்டி விட்டுருங்க. அவங்களெல்லாம் நம்ம கன்சிடரே பண்ணக்கூடாது. அவங்க லேடி சூப்பர் ஸ்டாரும் கிடையாது, ஏமாத்து வேலை தானே.
Cineulagam நேயர்களுக்கு வணக்கம். நான் ராகுல் பிரபாகர். இன்னைக்கு நம்ம கூட இருக்க கெஸ்ட் சினிமா விமர்சகர், Oscar movies producer Balaji Prabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? Okay sir. Sir, இப்போது vidaamuyarchi trailer release ஆயிருக்கு நேற்று. உங்களுக்கு எப்படி இருக்குது ட்ரெய்லர் பார்க்கும்போது?
ட்ரைலர் நான் பார்த்துட்டேன், நேற்றுக்கே பார்த்துட்டேன்.
ஆ
ட்ரைலர் பற்றி கூட ஒரு சேனலில் பேசிட்டேன் நேற்றுக்கு.
ஆ
ட்ரைலர் ரொம்ப நல்லா இருக்குது, ஹாலிவுட் படம் மாதிரி இருக்குது. அஜித் வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கார். ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடம்பெல்லாம் இழைச்சி அதுவும் அந்த பார்ட்டும் இதில் வருது. ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி வந்து திரிஷா அவங்களுடைய மனைவி கதை அதுதான் நினைக்கிறேன். அவங்க வந்து வெளிநாட்டில் ஏதோ சுற்றுப்பயணம் போகும்போது கடத்தப்படுறாங்க. அவங்கள எப்படி தேடி இவர் மீட்கிறாரு அப்படிங்கிறது தான் அந்த கண்டென்ட்டு. இது வந்து ஏற்கனவே பிரேக் டவுனுங்கிற படத்தை ஹாலிவுட் படத்துலேருந்து இந்த தழுவல், அதாவது வந்து இந்த கதையை வந்து ஜூஸ் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரியும். அதனால் நம்ம இந்த லைன் சொல்கிறதுனால ஒன்றும் தப்பாகாது. அதில் பல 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 மூமெண்ட் வந்து நல்ல செரிஷ்ஃபுல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது வந்து இந்த நாள் இந்த தருணம் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணமாக இருக்கணும் அப்படின்னு திரிஷா வந்து சொல்கிற மாதிரியும், அந்த நேரத்தில் கரெக்டாக அஜித் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. ஒரு க்ளீன் ஷேவ்டு என்ட்ரி, ஒரு கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு வராரு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கார். அதாவது வந்து முதல்ல வந்து அஜித் வந்து கருப்பு முடியோட ஒரு காலத்தில் யங்ஸ்டராக சின்ன பையனாக அமராவதி, அதுக்கப்புறம் நிறையா படங்கள்லாம் நடித்தார்ல, ஆசையெல்லாம் நடித்தார்ல, அப்புறம் வந்து வாலிலாம் நடித்தார்ல. அந்த ஸ்டேஜ்லேருந்து மாறி வந்து மங்காத்தாலாம் நடிக்கும்போது சால்ட் அண்ட் பெப்பரில் இருக்கார் தலை, யாருமே இப்படி நடிக்கலை அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாக தான், சால்ட் அண்ட் பெப்பரில் வந்து எந்த நடிகருக்கும் அன்றைய லெவலில் நடிக்கிறதுக்கு நிறைய தயக்கங்கள் இருந்துச்சு. ஆனால் அஜித் வந்து அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. காரணம் என்னென்னா அவர் வந்து ஒரு ஹீரோவாக நினச்சிக்கல. அவர் வந்து அவர் வந்து எப்படின்னா கார் ஓட்டுறாரு, ஜெயிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. தன்னுடைய பேஷனையும் ஒரு பக்கம் பண்ணுறாரு. சொல்லப்போனால் ரியல் லைஃப் ஹீரோ வந்து அஜித் தான். புரியுதா உங்களுக்கு? மற்றவங்களாம் ரியல் ஹீரோஸ் மாதிரி தான் இருக்காங்க. அவங்க சினிமாவில் நடிக்கிறாங்க, அதில் ஒரு 30 பேரை ஒரே நேரத்தில் அடிக்கிறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அஜித்தை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அவர் வந்து இப்போ கார் ரேஸை பற்றி நம்ம பேசுவோம். அந்த கார் ரேஸ், துபாய் கார் ரேஸில் அவர் பிரமாதமாக முதல் நாள் ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அதுலேருந்து இறங்கி வரும்போது ரொம்ப அசால்ட்டாக இறங்கி வர்றாரு. எதை பற்றியும் கவலைப்படல, கேர் பண்ணல. காரணம் என்னென்னா அவர் நிறைய விபத்துகள் இதே மாதிரி பார்த்துட்டார். அவர் முதுகெலும்பில் நிறைய சர்ஜரி நடந்துருச்சு. அஜித் இனிமேல் எந்திரிச்சு வர முடியாது, இந்த மாதிரி பேச்சுக்கள், ஏளனங்கள் எல்லாத்தையும் அவர் சந்திச்சிட்டார். தன்னுடைய இளம் வயதிலே சந்திச்சிட்டாரு. இப்போ வந்து அஜித் வந்து நல்ல மெச்சூர்ட் ஆகிட்டார். என்னோடய ஃபேன்ஸ் கிளப் வேண்டாம், ஏன்னா தலைன்னு கூப்பிடாதீங்க, ஏன்னா அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க, ஏன்னா அஜித்தே கடவுள், கடவுளே அஜித்துன்னு கூப்பிடாதீங்க. இதெல்லாம் சமீபத்தில் ஒரு அறிக்கை கூட கொடுத்துருந்தாரு. இதெல்லாம் வந்து ஒரு மெச்சூர்டு ஆர்டிஸ்ட்டு, அதாவது வந்து 53 வயசு தான் நினைக்கிறேன். 53லேயே அஜித்துக்கு இந்த மெச்சூரிட்டி இருக்குன்னா அது ரொம்ப சூப்பர், பாராட்ட வேண்டிய விஷயம். அதாவது வந்து இன்றைக்கி வந்து 75 வயசில் கூட பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட இந்த மெச்சூரிட்டி வரல. எல்லாருமே பட்டத்தை விரும்புகிறாங்க. பட்டத்தை விரும்புகிறாங்களோ இல்லையோ, பட்டத்தை தங்களோட வச்சுக்கிறதுக்கு நினைக்கிறாங்க. படத்திலே பட்டத்தை போடுறாங்க. இப்போ rajinikanth படத்தை எடுத்திங்கன்னா ஓப்பனாகவே பேசுவோம், சூப்பர் ஸ்டார் அப்படி, அதாவது சூப்பர் ஸ்டார்னு போட்டு தான் இன்றைக்கி வந்து rajinikanthனே போடுறாங்க. அது வந்து rajinikanth கூப்பிட்டு என்னை சூப்பர் ஸ்டார் போடாதீங்கன்னு சொல்லலாம். புரியுதா உங்களுக்கு? nayanthara வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னு போடுங்க அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க கேட்டு போட்டோம், அவங்க மெச்சூரிட்டி அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? அந்த மெச்சூரிட்டி விட்டுருங்க. அவங்களெல்லாம் நம்ம கன்சிடரே பண்ணக்கூடாது. அவங்க லேடி சூப்பர் ஸ்டாரும் கிடையாது. அவங்க போடுங்க என்னை லேடி சூப்பர் ஸ்டாருங்கன்னு டிமாண்ட் பண்ணுறாங்க எல்லா ப்ரொடியூசர்ஸ்டையும். புரியுது? அக்ரிமெண்ட்லேயே எழுதி வாங்குறாங்க லேடி சூப்பர் ஸ்டார்னு போடணும்னு. அதெல்லாம் வந்து அவங்களோட மெச்சூரிட்டி, அதை நம்ம விட்டுடலாம். 75 வயசு ஆனதுக்கப்புறம் rajini வந்து சூப்பர் ஸ்டார் பட்டத்தை தூக்கிட்டா கூட rajiniயை வந்து சூப்பர் ஸ்டார்னு தான் போடுவாங்க, அது வேற விஷயம். ஆனால் rajini வந்து படத்தில் வந்து சூப்பர் ஸ்டார்னு போடாதீங்க, rajinikanth போடுங்க அப்படின்னு சொன்னால், இல்லை rajiniன்னு போடுங்கன்னு சொன்னால் அது மெச்சூரிட்டி இல்லை. அந்த மெச்சூரிட்டி rajiniக்கு இன்னும் வரலையே. சூப்பர் ஸ்டார்னு போடுறாங்க டைட்டிலில், அதை பார்த்துட்டு இவரும் ரசிக்க தானே செய்கிறாரு. அப்போ அவர் விரும்புகிறாருன்னு அர்த்தம் தானே. அப்படி தானே நம்ம எடுத்துக்கணும். அஜித் என்ன சொல்கிறாரு, என்ன அல்டிமேட் ஸ்டார்லாம் போடாதீங்க, ajithkumarனு போடுங்கிறார். இப்போ அஜித் படத்தில் பாருங்கள், தலைன்னு வராது, அப்புறம் வந்து அல்டிமேட் ஸ்டார்னு வராது, எதுவுமே வராது. கேஷுவலாக ajithkumarனு வரும். இல்லை அஜித்னு சொல்லுங்கள், ஏகேன்னு சொல்லுங்கன்னு இப்போ சொல்லிட்டாரு. புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து மெச்சூர்டு ஆர்டிஸ்ட் அஜித் அப்படி தான் நம்ம பார்க்கணும். சின்ன வயசுலேயே ஒரு மெச்சூரிட்டி அஜித் கிட்ட இருக்குது. பல விஷயங்களில் சாதிச்சு காட்டார். இப்போ இந்திய லெவலில் வந்து ரேஸில் வந்து பெருமை சேர்த்துருக்காரு. கையில் வரும்போது ஒரு நேஷ்னல் ஃப்ளாகோடு வந்தார். பல விஷயங்கள் பாருங்களேன், அவர் செய்கிற விஷயங்கள்லாம். அதாவது வந்து தன்னுடைய சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. அஜித்தும் ஒரு மிகப்பெரிய சிறந்த நடிகர், தமிழ் சினிமாவில் பெரிய உயர்ந்த நடிகர். அதாவது உயர்ந்த நடிகர்னா நான் சொல்கிறேன் டாப் ஹீரோஸில் ஒரு ஹீரோ. புரியுதா உங்களுக்கு? இப்போ rajini, கமல், விஜய், அஜித்னா அஜித் இருக்கார்ல அந்த 4 பேரில், அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அஜித். ஆனால் அவர் வந்து சம்பளம்லாம் பற்றி யோசிக்காமல், சினிமாவை பற்றி யோசிக்காமல், சினிமாவில் வந்து டூப் போட்டு எதை வேணாலும் ரியலிஸாக கொண்டு வந்துடலாம் சார், ரியலிசமாக கொண்டு வந்துடலாம். ஒரு 100 பேர் அடிக்கிற மாதிரி கூட காமிச்சிடலாம் டூப் போட்டு. ஆனால் அதை வந்து சினிமா வந்து எப்படி சொல்கிறது, ஏமாத்து வேலை தானே அது. ஏமாத்து வேலைன்னா நான் தப்பான நோக்கத்தில் சொல்ல வரல, அது அப்படி தான். சினிமா வந்து நீங்கள் எப்படி வேணாலும் காட்டலாம். ரியலாக நடித்து தான் ஆகணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் நடிக்க முடியலன்னா டூப் போட்டு கூட எடுத்துக்கலாம். ஆனால் ரியல் லைஃப்பில் கார் ரேஸில் வந்து கலந்துக்கிறதுங்கிறதுக்கான மெச்சூரிட்டி, தைரியம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அது இன்னைய அளவில் தமிழ் சினிமாவில் எந்த ஹீரோவும் கிடையாது. எந்த ஹீரோவாவது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எனக்கு ரிட்டையர்மெண்ட் எடுத்துக்கிறேன், நான் வந்து என்னுடைய பேஷனை நோக்கி போகிறேன்னு சொல்லியிருக்காங்களா பார்த்தீங்களா? இது வரைக்கும் விஜய் சொல்லியிருக்காருன்னு கேட்டுறாதீங்க. விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு, அது பேஷன் கிடையாது. அடுத்து இலக்கு வேற, முதலமைச்சர் இலக்கு, முதலமைச்சர் நாற்காலி, அதை நோக்கி போகிறாரு. அது வந்து பேஷன் கிடையாது, அது ஒரு இலக்கு. அடுத்த இலக்கை நோக்கி ஓடுறாரு. சினிமாவில் சாதிச்சிட்டோம் போதும், 69ஓடு முடிச்சுக்கிட்டு அரசியலுக்கு போவோம்னு நினைக்கிறாரு. அது வந்து சர்வ் பண்ணுற மென்டாலிட்டியோட வராரு, சர்வ் பண்ணுறாரு, அதெல்லாம் ஓகே. ஆனாலும் அது வந்து ஒரு இலக்கு. நீங்கள் வந்து முதலமைச்சர் நாற்காலியில் போய் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வச்சுட்டு போகிறீங்க. அஜித்துக்கு அப்படி இல்லை, அது வந்து பேஷனு. நம்ம ரேஸில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சி ரேஸில் ஜெயிக்கிறாரு. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது பாருங்க.
ஓகே.
இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ வந்து அஜித்தை வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும். இந்த ட்ரைலரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் இந்த ட்ரைலருக்கு வருவோம். ஒரு ஹாலிவுட் லுக்கில் இருக்குது சார். அது ஆக்சுவலி ரொம்ப சூப்பராக இருக்குது. அது ஒரு ஷார்ட்ஸு, அதை கட் பண்ண விதம், அந்த கலர் டோனு எல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. அதாவது வந்து இப்போ ஒரு கேள்வி நேத்திலேருந்து ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்னா, அதாவது வந்து breakdown வந்து பார்த்து இதை காப்பி அடித்தாங்களா, இல்லை இதை பார்த்து breakdown காப்பி அடித்தாங்களான்ற அளவுக்கு இது வந்து அதை விட பல மடங்கு வந்து ஹாலிவுட் படம் மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்த படம் breakdown. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற இந்த vidaamuyarchi இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பெரிய லெவலில் பேசப்படுது, பெரிய லெவலில் வரவேற்பு அடையும்னு எல்லாருமே நம்புகிறாங்க. அவங்க ரசிகர்கள் கொண்டாடுறாங்க அந்த ட்ரைலரை. நல்லாவும் இருக்குது. அது ரொம்ப கட்டிங்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு இங்கிலீஷ் பிக்சர் ட்ரைலர் மாதிரி இருக்கார். அஜித்தும் வந்து ஒரு தமிழ் நடிகர் மாதிரி இல்லை, லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் நடிகர் மாதிரி இருக்கார். ஒரு ஐரிஷ் நடிகர் மாதிரியோ, ஒரு இத்தாலியன் நடிகர் மாதிரியோ, இல்லை ஒரு ஹாலிவுட் நடிகர் மாதிரியோ இருக்கார். அது பெரிய விஷயம். அஜித் அப்படி அப்படி ஒரு லுக்கு, அப்படி ஸ்டைலு அஜித்துக்கு இயற்கையாகவே வருது. நிறைய பேர் கொண்டு வரணும், ஆனால் அஜித்துக்கு இயற்கையாகவே வருது.
ஓகே. இப்போ இது வந்து அந்த ஹாலிவுட் ஸ்டைல், ஹாலிவுட் ஸ்டைல் நம்ம திரும்ப திரும்ப சொல்லும்போது, இங்க இருக்க ஆடியன்ஸ்க்கு இந்த படம் ரொம்ப கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? நம்புறீங்களா?
நான் மறுபடியும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து கரெக்டாக கண்டென்ட்டோடு நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னா எந்த படமாக இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணலாம். இப்போ அஜித்தெல்லாம் ஒரு மாஸ் ஹீரோ. இது வந்து ஆல்ரெடி பிரேக் டவுன்றது வந்து ஸ்டோரி லைன் இருக்குது. அது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியான ஸ்டோரி லைனு. அது வந்து நிச்சயமாக வந்து கரெக்டாக தரமாக பர்ஃபெக்டாக கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடையும். அஜித் மாதிரி ஹீரோ நடிக்கிறாரு. அதுவும் இல்லாமல் மகிழ் திருமேனியும் நம்ம சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. அருண் விஜய் வச்சு ஒரு படம் எடுத்திருந்தார்ல, தடமா தடம் தடையற தாக்க, அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல படம்.
தடம். தடம், தடையறத்தக்க.
புரியுதா உங்களுக்கு? நம்ம ஒன்று அதாவது வந்து எப்படி சொல்கிறது, கமர்ஷியல் படம், அதே நேரத்தில் ஆக்ஷன் படம், தரமாகவும் இருக்கும் படம். கொண்டாடினாங்க ரசிகர்கள். ஸோ இவர் ஒரு இன்றைக்கி சூப்பர் ஹீரோ வந்து மகிழ் திருமேனி கிடச்சிருக்காரு.
ஸோ அவரை வந்து இவர் நல்லா எடுத்திருப்பார், நல்லா எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பார், கரெக்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வருவார். அதாவது வழக்கமான டெம்ப்ளேட்டில் இல்லாமல் வேற ஒரு டிஃப்ரெண்ட் டெம்ப்ளேட்டில் இந்த படம் இருக்கும். ஒரு த்ரில்லராக இருக்கும், இல்லைன்னா வந்து ஒரு ஆக்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒன்று நல்ல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது ட்ரைலரை பார்க்குற வகையில்.
ஓகே. சார், இப்போ Lyca வந்து தொடர்ந்து நிறைய ஃபெயிலியர்ஸ்ல இருக்காங்க. அதாவது வந்துட்டு மிகப்பெரிய அளவுல லாபம் பார்க்காத பொன்னியின் செல்வன் 1 அண்ட் 2வா இருக்கட்டும், சந்திரமுகி 2வா இருக்கட்டும், இப்போ வேட்டையனா இருக்கட்டும். இது எல்லாத்துக்கு அப்புறமும் இப்போ vidaamuyarchi அவங்களுக்கு வருது. இது அவங்களுக்கு லாபம் பெரிய அளவுல கொடுக்கும்னு நம்புறீங்களா? அவங்க இந்த படத்தை எந்த அளவுக்கு நம்பி இருக்காங்க?
லால் சலாம் விட்டுட்டீங்க நடுவில்.
லால் சலாம்.
பொன்னியின் செல்வன் 1 பொறுத்த வரைக்கும் அது வெற்றி படம் தான். அது நல்லா கலெக்ஷன் அள்ளி கொடுத்துச்சு, அதில் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது.
ஆ. ம்.
2 தான் நம்ம டிஸ்கஷன் கொண்டு வரணும். வேட்டைன்னு, அதுக்கப்புறம் இந்தியன் 2, இதெல்லாம் நம்ம லால் சலாம், இதெல்லாம் நம்ம டிஸ்கஷன் கொண்டு வரலாம். அதான் சந்திரமுகி எல்லாத்தையும் கொண்டு வரலாம். 2 எல்லாத்தையும் கொண்டு வரலாம். தொடர்ந்து சரிவு. அது வந்து பெரிய கார்ப்பரேட் நிறுவனம். அவங்க இப்போ பெரிய ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டிஸில் இருக்கிறாங்க. உண்மையும் அதுதான். புரியுதா உங்களுக்கு? இந்த vidaamuyarchi படம் வந்து அதில் வந்து நல்லபடியாக ஓடிச்சு, ஒரு பெரிய கலெக்ஷன் கொடுத்துச்சுன்னா அவங்களுக்கு இருக்கிற பொருளாதார நஷ்டத்தை மொத்தமும் vidaamuyarchi ஈடு கட்டிடுமா அப்படின்னா அது எனக்கு சொல்ல தெரில. ஈடு கட்டாமலும் இல்லை பண்ணலாம், இல்லை பயங்கரமாக சூப்பராக ஹிட் ஆகி வந்து ஈடு கட்டவும் செய்யலாம் அந்த பொருளாதார நெருக்கடியை. அது நம்ம வந்து படம் வந்தால் தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? சென்சார்லாம் ஆயிடுச்சு. படம் வந்து ஒரு ஹிட்டாக, பெரிய ஹிட்டாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்களுடைய பொருளாதார நெருக்கடி இருக்குது பார்த்தீங்களா, பல படங்களில் ஏற்பட்டது. அது இந்த ஒரே படம் தீர்த்துருமா அப்படின்னா அது நம்ம சொல்ல முடியாது, கஷ்டம்தான்.
ஓகே. சார், இப்போ
என்னன்னா ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி ஒரு எனர்ஜி கிடைக்கும், இல்லை ஒரு குளுக்கோஸை கலந்து கொடுத்த மாதிரி ஒரு எனர்ஜி கிடைக்கும், தொடர்ந்து பயணிக்கலாங்கிற ஒரு தெம்பு அது கொடுக்கலாம் vidaamuyarchiயினுடைய வெற்றி.
ஓகே.
அது இனிமே தான் தெரியும்.
துபாய் ரேஸ் போனதுக்கப்புறம் அஜித் அவர்களுக்கு உலக அளவுல வந்துட்டு ஆல்ரெடி அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருந்தாலும், இப்போ நிறைய நாடுகள்ல வந்து அவருக்கு ஒரு ஃபேன்ஸ் கூட்டமே அதிகமாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த மரியாதை எல்லாமே vidaamuyarchi படத்துக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கா அமையும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம், மற்றவங்களாம் மற்ற நடிகர்கள்லாம் வந்து மற்ற நடிகர்கள்லாம் கிடையாது, மற்ற நடிகர்களோட ரசிகர்கள்லாம் சொன்னாங்க. அதாவது வந்து தமிழ்நாட்டை தாண்டி அஜித்தை யாருக்கும் தெரியாது அப்படின்னு. இப்போ வந்து தமிழ்நாட்டை தாண்டி பல நாடுகளில் தெரிகிற மாதிரி அவர் வந்து இந்த துபாய் ரேஸில் ஜெயிச்சார் பார்த்தீங்களா, அது பெரிய ட்ரெண்டிங் ஆகிப்போச்சு. அதில் வந்து அவர் வந்து காட்டின ஆர்வம், அதுக்கு எடுத்துக்கிட்ட பயிற்சிகள், அது உடம்பை குறைச்சது, பல விஷயங்கள் அதுக்குள்ளே. அதாவது வந்து ஒரு ஆர்வமும் அது வந்து ஒரு தீராத ஒரு ஆசையும் இல்லாமல், ஒரு பேஷன் இல்லாமல் இதெல்லாம் யாருமே செய்ய மாட்டாங்க. அந்த நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பேஷன் உள்ள ஆர்டிஸ்ட் வந்து அஜித் இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில். அந்த மாதிரி எல்லா பேஷனையும் அவர் ஜெயிச்சு அதில் சக்ஸஸ் பண்ணி காமிச்சார் பார்த்தீங்களா. அந்த கேலரியில் அவர் ஓடி வரதாகட்டும், நம்ம தேசிய கொடியை தூக்கிட்டு வந்ததாகட்டும், ஓடி வந்து தன்னுடைய காதல் மனைவியை ஷாலினியை வந்து எல்லாருக்கும் முன்னாடி ஸ்டேடியத்தில் வந்து உண்மையான அன்பின் வெளிப்பாடு கட்டி அணைச்சதாகட்டும், ஹக் பண்ணதாகட்டும், தன்னை மகளை ஹக் பண்ணதாகட்டும், மகனை பக்கத்தில் அணைச்சிக்கிட்டதாகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயம் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறது, இப்படி ஒரு அஜித்தை ஆடியன்ஸ் யாரும் இவ்வளோ வந்து சந்தோஷமாக பார்த்ததே இல்லை. எங்கேயுமே அஜித் வந்து எந்த மேடைகள்லையும் எந்த பொது விழாக்கள்லையும் இவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு குழந்தைத்தனமான ஒரு வெளிப்பாடு, அது ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாடு, சந்தோஷத்தின் உச்சம். அதை வந்து இப்படி அவர் வெளிப்படையாக வெளிப்படுத்தினதே இல்லை. ஆடியன்ஸ் அஜித் வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்ததில்லை. இன்னொரு விஷயமும் நம்ம இங்கே பேசணும் அப்படின்னா, ஆடியன்ஸ் எப்படி வந்து அஜித் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலையோ, அதே மாதிரி அஜித்தும் ஆடியன்ஸோட ஆரவாரம், இவ்வளோ நம்ம மேலே ஏகே ஏகேன்னு கத்துறாங்களே, இவ்வளோ நம்மளை கொண்டாடுறாங்களே, ajithkumar ajithkumar கொண்டாடுறாங்களே அப்படிங்கிற ஒரு இது பார்த்தீங்களா, சேர்ஃபுல் மூமெண்ட். அதை வந்து அஜித்தும் பார்க்கல. அஜித் வந்து ஆடியன்ஸ் யாருன்னே அஜித் சரியாக தெரியாமல் இருந்தார் இவ்வளோ நாள். ஃபேன்ஸ் கிளப்பெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தார். இன்றைக்கும் அந்த ஸ்டாண்டில் அவர் மாற மாட்டார். ஆனால் ஆடியன்ஸ் இவ்வளோ நம்மளை கொண்டாடுறாங்களே, இந்த ஆடியன்ஸுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி அஜித்துக்குள்ளே இனிமேல் எழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த ஸ்டேடியத்தில் பார்த்ததுக்கப்புறம். ஸோ ஃப்யூச்சரில் இனிமேல் வந்து ஆடியன்ஸ்க்கு அவர் வந்து அடிக்கடி தரிசனம் கொடுக்கலாம், ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள், கை கொடுக்கறது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள், ஆடியன்ஸ் மேலே கொஞ்சம் அஃபெக்ஷனாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இனிமேல் ஃப்யூச்சரில் அஜித்குமாருக்கு நடக்கலாம், ajithkumar நடந்துக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பும் நம்ம இந்த ஸ்டேடியம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இப்போ வந்து இந்த பொங்கல் வந்து ajithkumar படம் வரல, அதுக்கு நான் உங்கள் கேள்விக்கு தான் நான் பதில் சொல்கிறேன். ajithkumar படம் வரல, vidaamuyarchi வரலன்னொன்னா ரசிகர்கள்லாம் கொஞ்சம் டல் ஆகிட்டாங்க, கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க. அடராம நம்ம ajithkumar என்ன தான் தலைன்னு சொல்லாதீங்கனாலும் அவங்க தலைன்னு தான் சொல்கிறாங்க, தலை படம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் கஷ்டத்தில் இருந்தாங்க. அந்த ரேஸில் ஜெயிச்சு பார்த்தீங்களா, தலை வந்து தலை பொங்கலாக மாற்றிட்டார் இந்த பொங்கலை. புரியுதா உங்களுக்கு? படம் வராமே, புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து பிப்ரவரி 6 இந்த படம் வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு மறுபடியும் வந்து எப்படி பொங்கல் விழாவில் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்களோ நம்ம தமிழர்கள், அதே மாதிரி ajithkumarஐ வந்து பிப்ரவரி 6 மறுபடியும் ஒரு பொங்கல் அப்படின்னு நினச்சி செலிப்ரேட் பண்ணுவாங்க. ajithkumar படம் வந்து நல்ல படமாக இருக்கும்னு நம்ம நம்புவோம். வரப்போகிற படம் அது எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது, பட் நல்ல படமாக இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க.
ஓகே
புரியுதா உங்களுக்கு? பொதுவாக பேசும்போது நிச்சயமாக அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான படமாக இருக்கும், தரமான படமாக இருக்கும்னு ஒரு பேச்சு இருக்குது. அதை வந்து பூர்த்தி செய்யும் நம்ம நம்புவோம். எப்படி இருந்தாலும் ajithkumarஐ வந்து இப்போ கொண்டாடுற மனநிலையில் அஜித் ரசிகர்கள் இருக்கிறதுனால, நம்ம ஏற்கனவே ஸ்டேடிய விஷயம் பேசினோம்ல, அது வந்து அப்படியே அது ஃபாலோ அப் ஆகும். காரணம் என்னென்னா, கொஞ்சம் ரொம்ப ஷார்ட் டைம், ஒரு 15 நாள்லேயே இந்த படம் வருது, 15-20 நாள்லேயே இந்த படம் வருது. ஸோ அந்த எப்படி சொல்கிறது, அந்த செலிப்ரிட்டி மூடு வந்து ajithkumar ஃபேன்ஸுக்கு மட்டும் பொங்கல் செலிப்ரேஷன் மூடு வந்து இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது பிப்ரவரி 6 வரைக்கும்.
சார், இந்த ரிலீஸ் டேட் பிப்ரவரி 6 எந்த அளவுக்கு ஒரு சரியான டேட்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது சரியான டேட்டா இருக்கும் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து பொங்கலுக்கு இந்த படம் வரதா இருந்துச்சு, பொங்கலுக்கு வரல. அப்புறம் வந்து இப்போ வந்து இது குட் பேட் அக்லி வந்து ஏப்ரல் 10 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து இதில் இவங்க அந்த டேட்டில் எதுவும் ஜாயின் பண்ணிடுவாங்களோ, மறுபடியும் அவ்வளோ லேட் ஆக்கிடுவாங்களோ, ஏதோ ஒன்று அவங்களுக்குள்ளே யோசனை பண்ணி இருக்குது அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு. ஏன்னா வந்து அவங்க வந்து அதே மாதிரி அஜித் வச்சு படத்தை எடுத்துட்டாங்க, முடிச்சிட்டாங்க. இப்போ அவங்களும் படம் இப்போ 2 படம் ஒரே நேரத்தில் முடிஞ்சிருச்சு. இது வரதுக்கு vidamuyarchiயை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, சினிமாவில் நம்ம எதுவுமே வந்து கால்குலேட்டிவாக சொல்ல முடியாது சினிமா. அதனால் வந்து அது தடைகள், சில தடைகளை தாண்டி வர வேண்டியதாகி போச்சு. அதனால் அது வந்து இப்போ எப்படி சொல்கிறது, ஏப்ரல் 10 வந்து குட் பேட் அக்லி அனௌன்ஸ் பண்ணிட்டதுனால இப்போ vidaamuyarchi வந்து இந்த பிப்ரவரி 6 வரலைன்னா அதுக்கு அடுத்து வந்து மார்ச்லேருந்து பப்ளிக் எக்ஸாம்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம், படிக்கிற பசங்களோட எக்ஸாம்ஸ் 10th 12th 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 மட்டும் இல்லை, எல்லா பசங்களுடைய ஆனுவல் எக்ஸாம்ஸும் வந்துடும். புரியுதா? காலேஜும் வந்துடும், காலேஜ் எக்ஸாம்ஸும் வந்துடும். எல்லாமே வரும்போது அந்த நேரத்தில் படத்தை வெளியிடுறது வந்து சரியான தருணமாக இருக்காது. புரியுதா உங்களுக்கு? அதனால் இப்போ இருக்கிற கரெக்டான அவைலபிள் ஸ்பேஸ் வந்து பிப்ரவரி தான் இருக்குது. பிப்ரவரியில் அந்த படம் வந்தாலும் ஓடும், நிச்சயமாக ஓடும். காரணம் என்னென்னா, ஆல்ரெடி வந்து பொங்கல் மூடில் தான் அவங்க இருக்காங்கன்னு சொன்னேன்ல அஜித் ரசிகர்கள். அதனால் பொங்கல் மூடில் இருக்கிறதுனால பிப்ரவரி வந்தாலும் அதை கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு இந்த டேட்டை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த டேட் ரொம்ப கிடைக்காது, கஷ்டம். நான் சொன்ன மாதிரி எக்ஸாம்ஸ் வந்துடும். அப்புறம் அது குட் பேட் அக்லி வந்து ஏப்ரல் 10 வருது. இந்த மாதிரி பாருங்கள், ரொம்ப ஷார்ட் ஆயிடுச்சு. அதாவது ஒரு நெருக்கடி சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ எமர்ஜென்சியாக இதை வெளியிட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு டேட்டு பிப்ரவரி 6. பிப்ரவரி 6 வந்து அஜித்தோடைய ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய நாளாக இருக்கும். பெரிய வெற்றி படமாக vidaamuyarchi அமையும். நிச்சயமாக எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. நானும் வந்து ஒரு தயாரிப்பாளராக வந்து படங்கள் ஓடணும் இல்லையா, அதனால் வந்து இந்த படம், அதாவது பல டிஃபிகல்ட்டிஸ்க்கு அப்புறம் லைக்கா வந்து இந்த படத்தை வந்து வெளியிடுறாங்க. அந்த டிஃபிகல்ட்டிஸில் வந்து அஜித்தும் கஷ்டப்பட்டிருப்பார், டேரக்டரும் கஷ்டப்பட்டிருப்பார், எல்லாருமே இருந்திருப்பாங்க. அந்த ஹோல் யூனிட்டுக்குமே இந்த படம் கொடுக்குற சக்ஸஸ் வந்து மறுபடியும் படம் எடுக்கணும் அப்படின்னு லைக்காக்கு ஒரு நல்ல எண்ணத்தை கொடுக்கணும். லைக்கா மாதிரியான கார்ப்பரேட் நிறுவனங்கள் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து நல்ல படங்கள் எடுக்கணும். எடுக்கிறதுக்கு vidaamuyarchi ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கணும். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, அதாவது வந்து லைக்கா மாதிரியான படங்கள், லைக்கா மாதிரியான நிறுவனங்கள் பெரிய படம் எடுக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அவங்களுக்கு நல்ல படங்கள் கொடுத்து நம்ம தொடர்ந்து ஒத்துழைக்கணும். அவங்களும் நம்ம கவனமாக படம் எடுக்கணும்.
கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல். அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.
Red Giant Movies தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வெற்றி நடை போடுகிறது.